மதவெறி அரசியலுக்கு முற்றுப்புள்ளி. பாஜகவால் தமிழ்நாட்டில் வேரூன்ற முடியாது அப்படின்னு நிரூபித்து காட்டியவர் முதல்வர் ஸ்டாலின் ஐயா. எத்தனை குட்டிகரணம் போட்டாலும் தாமரை தமிழ்நாட்டில் மலரவே மலராது. மழைக்கால தவளைகள் போல கத்தி கொண்டிருந்தார்கள். அவர்கள் இப்போ எங்கே போனார்கள்? திமுக குறிப்பாக கோவையில் பெற்ற வெற்றி மதவாத அரசியலுக்கும் வெறுப்பு அரசியலுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அமைந்திருக்கிறது. தென்னிந்தியாவில் பாஜகவால் வேரூன்ற முடியாத ஒரே மண் அது தமிழ் மண். இதற்கு காரணம் ஸ்டாலின் ஐயா அவர்கள். கோவை முப்பெரும் விழாவில் திருமாவளவன் பேச்சு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக 40க்கும் 40 கைப்பற்றி இருக்கு. இதனை கொண்டாடும் விதமாக கோவையில் முப்பெரும் விழா நடத்தப்பட்டு வருகிறது. அங்கே கலந்து கொண்ட திருமாவளவன் ஐயா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பாஜகவால் தமிழ்நாட்டில் வேரூன்றவே முடியாது. அதற்கு காரணம் திமுகவும் ஸ்டாலின் ஐயாவும் தான். இந்தியாவின் மிகப்பெரிய தலைவர்களில் ஒருவரான முதல்வர் ஸ்டாலின் ஐயாவால் மட்டும்தான் இது சாத்தியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கோவை மக்கள் மதவாத அரசியலுக்கும் சிறுபான்மையினர் வெறுப்பு அரசியலுக்கும் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு தனது உரையில் குறிப்பிட்டுள்ளார்.